ஹலோ எவ்ரிவான், பழமொழியை சரியாக தெரிஞ்சுக்கிறதுக்காக ideaready சேனலை பார்க்க வர எல்லாருக்கும் எப்பவும் போல என்னோட நன்றியை சொல்லிட்டு இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நான் சொல்ல போகிற பழமொழி,
என்னவா இருக்கும்?
புண்பட்ட மனதை புகைவிட்டு ஆத்து. இதை யாருக்கிட்ட கேட்டாலும் இது ஒரு புகை பிடிக்கிறதுக்கான பழமொழி அப்படின்னு அவங்களே சொல்லிப்பாங்க. நமக்கு மனசு சரியில்லாதப்போ அதை புகை பிடிக்கிறது மூலியமா அதை ஆற்றிக்கொள்ளணும் அப்படின்ற மாதிரி எல்லாருமே இதை பத்தி பொருளை தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா இந்த பழமொழிக்கு உண்மையான அர்த்தம் என்ன அப்படின்னா, மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கும்போது நம்மளுக்கு பிடித்த வேற ஏதாவது ஒரு வேலைய மனசுல புகை விட்டு, புகை அப்படிங்கிறது நுழைய அப்படின்னு அர்த்தம், நுழைய விட்டு அதை கஷ்டத்தை போக்கிக்கணும் அப்படிங்கிறது தான் இதுக்கான உண்மையான அர்த்தம். இந்த மாதிரி பழமொழிக்கு நீங்கள் சரியான அர்த்தத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம ideaready சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த அர்த்தம் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க.
வணக்கம்.